ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Divya Duraisamy இவங்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இவங்க வந்துட்டு ஒரு தமிழ் நியூஸ் ரீடர் தாங்க. நியூஸ் ரீடராக இருந்தவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துலையும் சமூக வலைத்தள பக்கத்துலையும் செம்ம கிளாமராக வந்துட்டு ஃபோட்டோஸும் வீடியோவும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன எதுக்காக இவ்வளோ பெரிய சேஞ்ச் ஓவர் அப்படின்னு சொல்லி பார்த்தா தான் தெரியுது, 2-3 படத்தில் நடிச்சிட்டாங்களாமா, அதனால வந்துட்டு இந்த அளவுக்கு பயங்கர கிளாமர் ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, டெஸ்லா அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லுவாங்க. இவங்க இன்டர்வியூவாக இருக்கட்டும், லைவ் வந்தாலும் சரி, கீழே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க டெஸ்லா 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 அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு கமெண்ட் போயிட்டு இருக்கோம். அது பார்த்தா உங்களுக்கே நல்லாவே வந்துட்டு தெரியும். அது மட்டும் கிடையாதுங்க, இவங்க உச்சக்கட்ட கவர்ச்சிக்கு போனாங்க. பட் இருந்தாலுமே வந்துட்டு இவங்களுக்கு சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் தான் கிடைச்சிது. சமீபத்தில் கூட ப்ளூ ஸ்டார் படத்தில் கூட ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க. இப்படி சின்ன சின்ன கதாபாத்திரம் தான் கிடைச்சதே தவிர்த்துட்டு பெருசாக எதுவும் கிடைக்கல. அதுக்கப்புறமா எந்த ஒரு வாய்ப்பும் இல்லாமல் போயிடுச்சு. எவ்வளோ கவர்ச்சி காட்டியும் இவங்களுக்கு பட வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லை. இப்போ வேற வழியே இல்லாமல் சரி நம்மளோட ஃபேஸை இன்னும் ஃபெமிலியர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குக் வித் கோமாளியில் வந்துட்டு இறங்கி இருக்காங்க. ஸோ குக் வித் கோமாளியில் வந்துட்டு Divya Duraisamy கிளம்பி இருக்குது. அவங்களுடைய ஃபேன்ஸ்க்கே ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் இதன் மூலமாக அவங்களுக்கு பட வாய்ப்புகள் வரும்னு பார்த்தா கொஞ்சம் டவுட் தான். ஏன்னா குக் வித் கோமாளி உள்ள போன யாருக்குங்க பட வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் தற்போது கேள்வி போயிட்டு இருக்கு. So whatever it is, all the best. அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாமே விருப்பப்படுறாங்க. இவங்க அதாவது குக் வித் கோமாளியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு கிளாமரான நடிகையை எப்பவுமே வருஷா வருஷம் கூப்பிட்டு வருவாங்க. அந்த வகையில் Divya Duraisamy உள்ள அனுப்பியிருக்காங்க. என்ன செய்யறாங்கன்றதை பார்ப்போம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.